கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு குட்டி ப்ரோமோ வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகிட்ட தீபா சொல்கிறாங்க, நான் ஒரு பரிகாரம் பண்ண போகிறேன், அதுக்கு நீங்களும் கூட சப்போர்ட்டாக வந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்கிறாங்க. ஆனால் கார்த்தி அதையெல்லாம் எதுவுமே காதில் பொருட்படுத்திக்கல. அம்மாவோட ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சால் போதும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி அழுதிட்டு இருக்கிறத பார்த்துட்டு தீபா, சரி நம்ம அவங்கள தொந்தரவு கொடுக்க வேண்டாம், நம்ம மட்டுமே பரிகாரத்துக்கு போகலான்னு நினச்சிக்கிறாங்க தீபா. என்ன சொன்னீங்க தீபா அப்படின்னு கேட்குறாங்க கார்த்தி. இல்லைங்க, அத்தை குணமாகி வர்றதுக்காக நான் ஒரு பரிகாரம் பண்ணலான்னு இருக்கேன், அந்த பரிகாரத்தை நாளைக்கு நான் பண்ணலான்னு இருக்கிறேங்க அப்படிங்கிறாங்க. சரி தீபா, உங்க விருப்பப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கிருந்து போகிறாங்க. தீபா பரிகாரம் பண்ணால் கண்டிப்பாக அத்தை குணமாயிடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாங்க. இந்த பக்கமாக ரம்யா ஒரு போலீஸ் சாமியார் ஒருத்தரை ஏற்பாடு பண்ணி வச்சு அவங்க கிட்ட தீபாவை கூட்டிகிட்டு போய் அவங்க வாழ்க்கையை அவங்களே தொலைச்சிக்கிற மாதிரி கூட ஏற்பாடு பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க ரம்யா. இருடி இரு, உன்னோட கழுத்தில் இருக்கிற தாலியை நீயா கழட்டி வச்சுட்டே, அது எனக்கு சேர வேண்டியது, நான் வேண்டான்னு ஒதுக்கி விட்டதுனால தான் அந்த தாலி உன் கழுத்தில் கார்த்தி கட்டிட்டாரு. ஆனால் இனிமே உரிமையோடும் முறையோடும் அபிராமி கையால் அந்த தாலியை நான் கார்த்தி கையால் ஏற்றுக்க போகிறேன். இதுதான் நடக்க போகுது. இப்போ செய்ய போகிற பரிகாரமும் உனக்கு தான், அத்தைக்கில்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு போகிறாங்க ரம்யா. போலீஸ் சாமியாரை ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தவங்க வந்துட்டாங்க. அவங்கள பார்த்ததுமே ரம்யா ஆச்சரியப்படுறாங்க. டே அப்பா, டே உண்மையிலுமே நீ சாமியார் மாதிரியே இருக்கீடா அப்படிங்கிறாங்க. எல்லாம் பணம் பண்ணுற வேலை, என்ன மேடம் பண்ணுறதுங்கிறாங்க. மேடம் எல்லாம் பக்காவாக பண்ணிட்டேன், நம்புற மாதிரி இருக்கு இல்லைங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த பொண்ணை பார்த்து அந்த பொண்ணுக்கிட்ட எந்த மாதிரி பரிகாரம் பண்ணணும்னு நீங்கள் என்கிட்ட இன்னும் சொல்லவே இல்லையேங்கிறாங்க. அதை சொல்கிறதுக்கு தானே இப்போ நான் வந்திருக்கேன். சரி நான் சொன்ன மாதிரி நீ கரெக்டாக செஞ்சுடுவியாடா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் சொல்லி நான் செய்யாமல் இருப்பேனா? பரிகாரத்தை மட்டும் எப்படி பண்ணுறதுன்னு மட்டும் நீங்கள் சொல்லி கொடுங்க, நான் அதே மாதிரி சொல்லி வீழ்த்துறேன் பாருங்கங்கிறாங்க. ரம்யா ஏதோ ஒரு பரிகாரத்தை அவங்க ரகசியமாக சொல்லி வைக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பரிகாரத்தை அவகிட்ட சொல்லிட்டு நீ யார் கண்ணிலையும் பற்றக்கூடாது, அதுக்கப்புறம் நீ யாருங்கிற அடையாளமே தெரியாத அளவுக்கு போயிடணுமாடா அப்படிங்கிறாங்க. மேடம் இது கூடவா எனக்கு தெரியாது, நிச்சயமாக நான் சொல்கிற விதத்தில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்னை எங்கே தேடி பிடிச்சாலும் கிடைக்க மாட்டேன் நானுங்கிறாங்க. அடுத்தது தீபாவும் பரிகாரத்துக்கு போகிறதுக்கு தயாராகிட்டாங்க. எப்படியோ இந்த பரிகாரத்தை பண்ணி முடிச்சா அத்தை குணமாகி வந்துருவாங்க. என்னோட தாலியை காப்பாற்ற போய் அத்தை அவங்க உயிரையே கொடுக்க துணிஞ்சிட்டாங்க. எல்லாருமே அத்தை மீண்டு வந்தால் போதுங்கிற ஒரு கவலையோடவே தான் உட்காந்துருக்காங்க. இந்த நேரத்தில் நம்ம தான் போய் பரிகாரத்தை பண்ணணும். அந்த பரிகாரத்தை மட்டும் நல்லபடியாக பண்ணிட்டா நிச்சயமாக அத்தை நல்லபடியாக குணமாகி வந்துருவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த சாமியார் என்னதான் சொல்கிறாங்களோ அந்த படி நம்மளும் செஞ்சு ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தீபா அடுத்த நாள் காலையில் பரிகாரத்துக்கு போக தயாராகிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் ரம்யா ஃபோன் பண்ணுறாங்க. தீபா தான் ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. என்ன அம்மு, நானே உனக்கு ஃபோன் பண்ணலான்னு நினச்சேன், நீயே பண்ணிட்டேங்கிறாங்க. சரி போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க ரம்யா. ஆ போகலாமோ, அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், போயிட்டு வான்னு சொல்லிட்டாங்கங்கிறாங்க. தீபா அந்த சாமியார் பார்க்கறது அவ்வளோ கஷ்டமாமே, இருந்தாலும் நான் சொல்லி வச்சதுனால இப்போ போனதும் நம்ம பார்க்கலான்னு சொல்லிட்டாங்க, நம்ம போலாவான்னு கூப்பிடுறாங்க ரம்யா. தீபாவும் சரின்னு சொல்லிட்டு ரம்யா கூட வர்றாங்க. கூட போகும்போதே ரம்யா மனசுல அவ்வளோ சந்தோஷம், தாங்க முடியாத சந்தோஷம். ஆஹா, இந்த பரிகாரத்தோட தீபா இவ வாழ்க்கையை விட்டே விலகி போயிடுவா, அதுக்கப்புறம் கார்த்திக்கு நான் தான், எனக்கு கார்த்தி தான். தீபா கழட்டி வச்ச தாலி என் கழுத்துல ஏற போதுங்கிற சந்தோஷத்துல வராங்க ரம்யா. அடியே முட்டாள் தீபா, உன் வாழ்க்கையை நீயே என் கையில தூக்கி கொடுக்க போறேன்னு நினச்சிக்கிட்டு வராங்க ரம்யா. இங்க பாரு, அந்த சாமியார் பார்த்தா உன்னோட பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும், நீ ஏன் இப்போ அழுதுகிட்டு வரேங்கிற மாதிரி ரம்யா ஆறுதலாக கேட்குற மாதிரி கேட்குறாங்க. தீபாவும் ரொம்ப யதார்த்தமா அத்தை மட்டும் பிழைச்சு வந்தாங்கன்னா எனக்கு அது போதுங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. அந்த சாமியார் சொன்னதும் சொன்னபடி நடக்குமாமே, அவர் சொல்ற பரிகாரத்தையும் செஞ்சுட்டீங்கன்னா நிச்சயமா அத்தை திரும்பி வந்துருவாங்க, அதுக்கப்புறம் உனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லைன்னு ரம்யா ஏதோ அர்த்தத்தை வச்சு பேசிட்டு வராங்க. தீபாவும் நம்புறாங்க.